ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சில்வர் பற்றியான டவுட்டுகள் வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கு வேண்ட கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் தெரியப்படுத்திடுறேன். சில்வர் காயின் சேமிப்பது லாபமா? கண்டிப்பாக லாபம் தான் சிஸ்டர். ஏன்னா சில்வரில் நிறைய வகையான பொருட்கள் தயாரிக்கிறாங்க. அதனால் சில்வருடைய தேவைகள் அதிகரிக்கிறதுனால சில்வர் காயின் வாங்கி சேவ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. பாரா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டாங்க அப்படின்னா, சிஸ்டர் ஏன் சிஸ்டர் சில்வர் பாரும் சில்வர் காயினும் ஏன் சீக்கிரத்தில் கருத்து போகுது அப்படின்னு. இதுவரையும் நான் வாங்கினது எதுவுமே கருத்து போனது இல்லை சிஸ்டர். ஏன்னா அது வைக்கிற முறையில் வைக்கணும். இப்போ இந்த மாதிரி கவரில் தான் வந்து ஜிஆர்டிலும் சரி மற்ற ஷாப்லேயுமே கொடுப்பாங்க. இந்த கவரில் வந்து நீங்கள் பேக் பண்ணி இந்த மாதிரி ஒரு உட்டன் பாக்ஸில் வச்சிங்க அப்படின்னா உங்கள் சில்வர் வந்து கருத்து போகவே போகாது. இது வந்து ஆர்னமெண்ட்ஸ் கூட நான் சொல்கிறேன், கருத்து போகாது. அது அப்படியே வந்து கலர் மாறாமல் இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டான இதில் வச்சிங்க அப்படின்னா கருத்து போகுது. ஏன்னா காற்றோட ரியாக்ட் ஆகும்போது கருத்து போகும். அதனால் அந்த காற்றோடைய இது இல்லாமல் வச்சும்போது நமக்கு கருத்து போகாமல் இருக்கும். அதே போல் சில்வர் காயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாங்குறதுனால பணமாக மாற்றிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து சில்வர் காயின் வந்து சேவ் பண்ணோம் அப்படின்னா ஷாப்புக்கு ஷாப்பு ஏற்ற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஜிஆர்டியில் வந்து பணமாக கூட மாற்றிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கேட்ட என்னுடைய பிரான்ச்சில் அப்படி தான் சொன்னாங்க. அதே போல் வந்து கோல்டு காயினாக கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க மேனேஜர்கிட்ட பேசிட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சிஸ்டர் நான் ஜிஆர்டியில் வாங்கினா அவங்களோட சிம்பிளும் அவங்களோட லோகோவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ஜிஆர்டியில் வாங்கினீங்க அப்படின்னா அவங்களோட சிம்பிளும் லோகோவும் இல்லாமல் இருக்கவே இருக்காது சிஸ்டர். நல்லா செக் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்டது வந்து காயினுக்கு கேட்டிருக்காங்க. காயின்லேயும் கண்டிப்பாக வந்து மைல்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லா செக் பண்ணி பாருங்கள் சிஸ்டர், உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே போல் எவ்வளோ டெடேட் பண்ணி எடுப்பாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து ஷாப்புக்கு ஏற்ற மாதிரி டெடேட் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து ஜிஆர்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்லியிருந்தது வந்து ஒரு 1% 2% வந்து டெடேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஷாப்புக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீகுமரனில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 20% வந்து நாங்கள் வந்து டெடேட் பண்ணுவோம், ஆர்னமெண்ட்ஸாக தான் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கல்யாண் ஜுவல்லரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து உங்களோட காயினை எடுத்துப்பாங்க. அது போல் பணமாக கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய சந்தேகங்கள்லாம் இதில் நான் வந்து கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களோட என்ன மாதிரி சந்தேகமோ என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சினா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.